வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த ஒரு வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் வந்திருக்க ஒரு சில முக்கியமான தகவல்களை இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ TET தேர்வு எழுதி முடித்த ஆசிரியர்களுக்கு மீண்டும் ஒரு நல்ல செய்தி காத்துக்கிட்டு இருக்குங்க. அப்படி என்ன ஒரு நல்ல செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு TET தேர்வு எழுதிய ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை வெளியிட இருக்காங்க. அந்த ஒரு மகிழ்ச்சியான செய்தி ஆசிரியர் பெருமக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ TET தேர்வு எழுதிய ஆசிரியர்களுக்கு மற்ற மாநிலங்களைப் போல 50% எடுத்தால் பாஸ், தமிழகத்தில் 55% எடுத்தால்தான் பாஸ் என்ற அறிவிப்பு இருக்குது. கிட்டத்தட்ட 82 மார்க் 150க்கு TET தேர்வு ஆசிரியர்கள் எடுத்தே ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் இருக்காங்க. ஆனால் இப்படி TET தேர்வுடைய மதிப்பெண்களை குறைக்கணும் அப்படின்ட்டு பல தரப்பட்டவர்கள் கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ 55% முதல் 50ஆக குறைக்க வேண்டும் என்று TET தேர்வில் பள்ளி கல்வித்துறைக்கு கோரிக்கைகள். ஸோ தமிழகத்தில் TET தேர்வு கடந்த 15 மற்றும் 16 தேதிகளில் நடந்து முடிந்தது. TET தேர்வுடைய முடிவுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தேர்வுடைய எளிமை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எளிது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆசிரியர்கள் 3.80 லட்சம் ஆசிரியர்கள் வந்து 4 லட்சம் ஆசிரியர்கள் வர 4.5 லட்சம் ஆசிரியர்கள் வரை இந்த தேர்வை எழுதியிருக்காங்க. தேர்வு எழுதிய ஆசிரியர்களுக்கு உடனடியாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா பாஸ் பண்ணியே ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு இக்கட்டான சுச்சுவேஷனுக்கு அவங்க நகர்த்தப்படுறாங்க. ஸோ அதை எல்லாமே கருத்தில் கொண்டு இந்த TET தேர்வுடைய பாஸ் மதிப்பெண்களை மற்ற மாநிலங்களில் நடைமுறையில் கொண்டு வந்திருக்கிறது போல் தமிழகத்திலையும் கொண்டு வரணும். ஸோ TN TET தேர்ச்சி மதிப்பெண் தாள் 1 மற்றும் தாள் 2க்கான தகுதி மதிப்பெண்கள் 55% 55% 50% குறைக்க தமிழ்நாடு பட்டதாரி ஆசிரியர் கூட்டமைப்பு வலியுறுத்தியிருக்காங்க. 2025 நவம்பர் 16, 15 மற்றும் 16 தேதிகளில் நடைபெற்ற TET தாள் 1 மற்றும் தாள் 2 தகுதி குறைந்தபட்ச மதிப்பெண்கள் 55% 50% மாற்றி தமிழக கல்வித்துறை பள்ளிக்கல்வித்துறை அறிவிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு ஆசிரியர் கூட்டமைப்பு இந்த தகவலை கேட்டிருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஆகஸ்ட் முதலுமே வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி மதிப்பெண்களை குறைக்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சுருக்காங்க. தமிழ்நாட்டில் தற்பொழுது அறிவிக்கப்பட்டுள்ள ஆசிரியர் தகுதி தேர்வில் ST பிரிவினருக்கு மட்டும் தேர்ச்சி மதிப்பெண் 60ஆக குறைக்கப்பட்டுள்ளது. ஆனால் BC, MBC உள்ளிட்ட மற்ற பிரிவினர்களுக்கு தேர்ச்சி மதிப்பெண் 82 எடுத்து வேண்டும் அப்படின்ற கட்டாயத்தில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தேர்வர்களிடையே அதிர்ச்சி ஏற்படுத்தியதனால் இடஒதுக்கீடு பிரிவினருக்கு கூடுதலான மனச்சுமை அளிப்பதாக தேர்வர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இது தேர்வர்கள் மத்தியில் மோகன்ராஜ் கூறியதாவது, ஆந்திரா, தெலுங்கானா, ஒடிசா, பீகார், நாகாலாந்து, சத்தீஸ்கர், மேகாலயா, பெரும்பாலான மாநிலங்களில் ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி மதிப்பெண் பொது பிரிவினருக்கு 90ஆகவும் பிசி, எம்பிசி, எஸ்டி பிரிவினர்களுக்கு 75ஆகவும், ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் 10 ஆண்டுகளுக்கு பிறகு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி மதிப்பெண்கள் எஸ்டி பிரிவினருக்கு மட்டும் 60ஆக குறைத்துள்ளது. இது ஒரு வகை ஆறுதல் கொடுத்தாலும் பிசி, எம்பிசி உள்ளிட்ட இடஒதுக்கீடு பிரிவினருக்கு தேர்ச்சி மதிப்பெண்கள் குறைக்கப்படவில்லை. மற்ற மாநிலங்களை ஒப்பிட்டு அனைத்து வகையான இடஒதுக்கீடு பிரிவினருக்கும் சீராக மதிப்பெண்களை குறைத்து வழங்காமல் எஸ்டி பிரிவினருக்கு மட்டும் இந்த மாதிரி தேர்ச்சி பிரிவினரை 60 என குறைத்து வழங்கியிருப்பது தேர்வர்கள் மத்தியில் ரொம்ப ஒரு மன அழுத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து எல்லாருமே கோரிக்கை வச்சுருக்காங்க. நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா 75 மதிப்பெண்கள் எடுத்தால் பாஸ் என்ற அறிவிப்பை ஆசிரியர் தேர்வு வாரியம் தமிழக பள்ளிக்கல்வித்துறை விரைவில் வெளியிடுவாங்க அப்படின்றதை எதிர்பார்க்கலாம். ஸோ அது மட்டுமே கிடையாது, TET தேர்வுடைய ரிசல்ட் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சில தினங்களில் உங்களுக்கு கிடைச்சிடும். தமிழகத்தில் தேர்தல் வாக்குறுதிகளை குறிப்பிட்ட மாதிரி 2013 TET pass பண்ணக்கூடாத போஸ்டிங்கும் போட போகிறாங்க. பொறுத்து நம்ம பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.